வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்று விளம்பி வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கிலம் பதினான்கு ஜனவரி இரண்டாயிரத்து பத்தொன்பது திங்கட்கிழமை, சுக்லபக்ஷம் வளர்பிறை. இன்று அஷ்டமி திதி இரவு எட்டு முப்பத்தி இரண்டு வரை, பின் நவமி திதி. இன்று ரேவதி நட்சத்திரம் காலை ஒன்பது இருபத்தி மூன்று வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். இன்று சித்த யோகம். சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி நான்கு. இன்று சித்திரை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை மற்றும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, குளிகை பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை. சூலம் கிழக்கு, சூலம் பரிகாரம் தயிர். இன்றைய சிறப்பு. இன்றைய திங்கட்கிழமையில் விநாயகர், சிவபெருமான், சந்திர பகவான் ஆகியோரை வழிபடலாம். இன்றைய முக்கிய தகவல் உங்கள் செவிகளுக்கு. உழவு தொழிலின் மேன்மையை உலகுக்கு உணர்த்தும் உன்னத திருநாள் பொங்கல் நன்னாள். அனைத்து உயிர்களும் வாழ அருள் புரியக்கூடிய தெய்வம் சூரிய பகவான். சூரிய பகவானை போற்றி வழிபடக்கூடிய நாளே இந்த பொங்கல் திருநாள். அவ்வகையில் இவ்வருடம் பதினைந்து ஜனவரி இரண்டாயிரத்து பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அன்று பொங்கல் விழா அனைவராலும் விமரிசையாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகையால் அன்றைய பொங்கல் தினத்தில் வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்குகளின் சில முக்கிய தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள உள்ளோம். பொங்கல் அன்று காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாக, அதாவது அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு விளக்கு ஏற்றி விடுவது நல்லது. மறந்தும் இன்றைய சுப நாளில் வீட்டில் உள்ள காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு மற்றும் இதர பூஜை பொருட்களை கழுவி விடாதீர்கள். இவற்றை யாவும் சுத்தம் செய்வதாக இருந்தால் பொங்கலின் முதல் நாள் அன்றே செய்து முடித்துவிட வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் ஒரு நாளுக்கு முன்பாகவே அவ்வேலைகளை எல்லாம் நாம் செய்து முடித்துவிட வேண்டும். இந்நாளில் பூஜை அறையில் நீங்கள் ஏற்றப்படும் விளக்கிற்கு புதிதாக குங்கும பொட்டு வைப்பது அவசியமானது. அவசியமாக விளக்கிற்கு புஷ்பங்களை வைத்து அலங்கரிக்க வேண்டும். பூஜை அறையில் உள்ள விளக்கின் மங்களத்தன்மையை அதிகரிக்க செய்ய விளக்கு வைக்கக்கூடிய அந்த தட்டில் மஞ்சள் கலந்த அரிசியை பரப்பி வைக்கலாம். வீட்டில் பெண்கள் விளக்கு ஏற்றுவதே மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆனால் ஒரு சில வீடுகளில் பெண்கள் இல்லாத பட்சத்தில் ஆண்கள் விளக்கு ஏற்றியும் வழிபடலாம். வீட்டின் முன் வாசலில் நீங்கள் பொங்கல் வைக்கும் போது பூஜை அறையில் காமாட்சி விளக்கு ஒளி வீசுவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வைத்த பொங்கல் பொங்கி வந்த பிறகு பொதுவாக சூரிய பகவானுக்கு நாம் வீட்டின் வெளியே பொங்கலை நிவேதனமாக படைப்பது வழக்கம். அந்த நேரத்தில் சூரிய பகவானுக்கு தூபதீபம் காட்டி ஒரு சிறு பூஜையும் செய்வோம். அந்த பூஜையை செய்யும் பொழுது இடது வலது என இருபுறமும் ஜோடி குத்து விளக்கையும் ஒரு சிறிய அகல் விளக்கையும் ஏற்றி வைப்பது உத்தமம். இவ்வாறாக நீங்கள் வெளியே அகல் விளக்குகளை ஏற்றும் போது அவற்றின் திரிகளை சற்று மொத்தமாக வைத்தால் அவ்விளக்கானது காற்று வீசினாலும் எளிதில் அணையாமல் இருக்கும். ஆக பொங்கலை குடும்பத்தாருடனும் அக்கம் பக்கத்தாருடனும் உறவுகளின் மேன்மையின் பொருட்டும் கொண்டாடுங்கள். பொங்கும் மங்களம் உங்கள் வீட்டில் பொங்கி வழியட்டும். இன்றைய ராசி பலன். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். உங்களுக்கு சாதகமான முடிவுகள் இன்று வரப்போகிறது. குடும்ப பிரச்சனை மற்றும் வேலையிட பிரச்சனைகளுக்கு தீர்வு என இன்று யாவுமே உங்களுக்கு சாதகமே. வழிபாடுகள் செய்து இன்றைய நாளை துவங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிமயமான நாளாகவே அமைய போகிறது. உங்களுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று உடல் நலனில் கவனம் தேவை. சிறு சிறு நோய்கள் வர உங்களுக்கு இன்று வாய்ப்பு இருக்கிறது. உணவு விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமுடன் செல்லுங்கள். கவனக்குறைவினால் ஒரு சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று மற்றவர்களுக்கு உதவும் வாய்ப்பு இருக்கிறது. உதவி என்று உங்களிடம் கேட்டு வந்தவருக்கு இன்று தாராளமாக மனம் முன் வந்து உதவி செய்வீர்கள். அவர்களின் பிரச்சனையை தீர்க்க உதவுவதால் இன்று நீங்கள் இதை எண்ணி மகிழ்ச்சி அடைவீர்கள். இருப்பினும் உதவி செய்வதற்கு முன்பு உங்கள் பெயருக்கு இதனால் ஏதேனும் பங்கம் ஏற்படுகிறதா என்று சிந்தித்து நிதானத்துடன் உதவி செய்வதே நல்லது. நான்காவதாக கடகராசிக்காரர்களுக்கு இன்று பக்தி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கோவிலுக்கு சென்று வர வாய்ப்பு இன்று இருக்கிறது. இறைவனை சரணாகதி அடைந்து தொடங்கும் இன்றைய காரியங்கள் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆன்மீக சிந்தனைகள் இன்று உங்களுக்கு உதிக்கும். வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீகத்தின் பக்கம் நீங்கள் அதிகமாக ஈர்க்கப்படுவீர்கள். ஐந்தாவதாக சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று வேலை நிமித்தமாக சில இடங்களுக்கு சென்று வர வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு அருகில் உள்ள ஊர்களுக்கு சென்று வரவும் வாய்ப்பு இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு பயணம் அமைய போகிறது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமுடன் செல்வது சிறப்பு. வெளியே செல்லும் போது உங்களுடைய ஆவணங்களை சரி செய்து கொள்வது நல்லது.
ஆறாவதாக கன்னிராசிக்காரர்கள் இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவு செய்வீர்கள். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். இன்று புதிய அறிமுகம் அல்லது புதிய நண்பர்கள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. உயர்ந்த இடத்தில் உணவு உட்கொண்டு இன்று குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து பேசி மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்கள் இன்று மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். இன்று நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் சுமூகமாகவே தீர்க்கப்படும். எந்த ஒரு வேலையையும் தொழிலும் துவங்குவதற்கு முன்பு திட்டமிட்டு செயல்படுங்கள். தொடங்கும் காரியம் நல்லபடியாகவே செய்து முடிக்கப்படும். நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்கலாம். ஆனால் முழுவதுமாக பின்பற்றாமல் உங்கள் மனதில் தோன்றியதை செய்யுங்கள். எட்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மிதமான பலன்களே காணப்படும். மனதில் பயம் ஏற்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மற்றும் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை செய்து முடிக்க முடியுமா என்று எண்ணி கவலைப்படுவீர்கள். வீண் கவலைகளை விட்டுவிட்டு தைரியமுடன் செயல்படுங்கள். நிச்சயம் உங்களால் சாதிக்க முடியும். வீண் குழப்பங்களால் உங்களுடைய வேலை திறன்தான் பாதிப்படையும். ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று காரிய தாமதம் ஏற்படலாம். நீங்கள் செய்யும் காரியங்களில் இன்று கவனமுடன் செய்தால் இதை தவிர்க்க வாய்ப்பு இருக்கிறது. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை செய்வதில் இன்று சற்று கால தாமதமாகும் அல்லது சில குறிப்பிட்ட காரணங்களால் வேலைகளை தாமதமாக செய்து முடிக்கவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பத்தாவதாக மகர ராசிக்காரர்களுக்கு இன்று வேலையிடத்தில் சிக்கல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வேலையை இருமுறை செய்வதைப் போல வாய்ப்பும் இருப்பதனால் செய்யும் வேலையில் கவனமும் நிதானமும் தேவை. உடல் சோர்வும் மன அழுத்தமும் உங்களை பாதிக்கும். வேலையை செய்வதற்கு முன் நன்கு திட்டமிட்டு செய்தால் நிச்சயம் சிறப்பாக வேலை செய்து முடிப்பீர்கள். வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு வரும் பிரச்சனைகள் யாவும் சுக்கு நூறாகும். பதினொன்றாவதாக கும்பராசிக்காரர்களுக்கு இன்று ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். இந்த வாய்ப்புகளை திறமையாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஒரு சில வாய்ப்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க வல்லது. திறன்பட யோசித்து எடுக்கும் முடிவுகள் இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக்கும். பன்னிரண்டாவதாக மீன ராசிக்காரர்களுக்கு இன்று கோபம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்று உங்களுக்கு விரும்பத்தகாத ஒரு சில விஷயங்கள் நடப்பதால் உங்களுக்கு மன உளைச்சலும் ஏற்படும். இன்று உங்களுக்கு ஏற்படும் கோபத்தை கட்டுப்படுத்த அவசியம் முயற்சி செய்தே ஆக வேண்டும். வீண் கோபத்தால் தேவையில்லாத இழப்புகளை சந்திக்க நேரிடும். இன்றைய நாளை வழிபாட்டுடன் துவங்குங்கள். மனம் சாந்தமடையும்.
சரி வியூவர்ஸ், தினமும் ஏன் இந்த ஓட்டம் என்று சலிப்புடன் ஒருவன் கடிகாரத்தை பார்த்தான். நான் ஓடாவிட்டால் என்னை என்ன செய்வாய் என்று அந்த கடிகாரம் அவனிடம் கேட்டது. அதற்கு அவன், நான் உன்னை தூக்கி எறிந்து விடுவேன் என்றான். அதற்கு கடிகாரம் கூறியது, நீயும் ஓடாவிட்டால் இந்த உலகம் உன்னை ஒரு நாள் எறிந்துவிடும் என்று. நாளை காலை லைவ் காணொளியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.